ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பெண்ணை இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரராக இருக்க மாட்டார் என திமுக எம்பி Kanimozhi காட்டமாக விமர்சித்தார்.
சுயமரியாதையை பற்றி எனக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது, அக்கறை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய எந்த ஆணும் பெண்ணும் பெண் விடுதலையை மறுக்கக்கூடியவர்களாக, பெண்ணை மதிக்காதவர்களாக, பெண்ணுக்கும் ஆணுக்கும் சமமான ஒரு தளம் இருக்க வேண்டும் என்று நினைக்காதவர்களாக இருந்தால் அவர்கள் சுயமரியாதைக்காரர்களாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இருக்க முடியும்? பாதி சுயமரியாதை ஏத்துக்கிற, மீதி ஏத்துக்க மாட்டேன்னா நீ சுயமரியாதைக்காரனாக இருக்க முடியாது. இல்லை, நீ போலி போய். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தக்கூடியவர், ஒரு பெண்ணை கேலி பேசி தனிப்பட்ட முறையிலே மேடையிலே கிண்டலாக பேசி இழிவுபடுத்தக்கூடிய யாரும் சுயமரியாதைக்காரர்களாக பெரியார் வழியிலே வந்தவர்களாக இருக்க முடியாது. நாம் போராடி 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 பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலை தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்காரர்களுக்கும் மற்றவங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்ன? பின்னாடி ஜாதி பேர் இல்லாதது தமிழ்நாட்டை சார்ந்த அடையாளம். வேற எந்த மாநிலத்திலையும் பார்க்க முடியாது. எவ்வளவோ படித்து முன்னேறிய மாநிலங்கள்னு சொல்லக்கூடியவர்கள் கூட அந்த ஜாதி பேரை விடுறதுக்கான தைரியம் அவர்களுக்கு வரவில்லை. அந்த பெருமை அவர்களை விட்டு இன்னும் போகவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பேரை பார்த்தாலே தெரியும், அது எந்த பேரா இருந்தாலும் அந்த பேருக்கு பின்னாடி எந்த வாலும் இருக்காது. ஆனால் அந்த வால் சில தவறான அரசியலால், அதற்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வாய்ப்புகளால் மறுபடியும் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதை வெட்ட வேண்டும் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.